எப்போது முகாம்கள் நடைபெறும் என்று விசாரிக்கையில் முக்கிய தகவல்கள் கிடைத்துள்ளன தமிழக அரசின் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் பயனாளர்களை அதிகரிக்கும் வகையில் தமிழகம் முழுவதும் ஒன்பதாயிரம் இடங்களில் விண்ணப்ப முகாம் நடைபெறும் என்று முதல்வர் ஸ்டாலின் அறிவித்தார் முதலமைச்சர் கீதா ஜீவன் உள்ளிட்டவர்களும் இதை கூறியிருந்தனர் ஆனால் ஜூன் நான்காம் தேதி திட்டமிட்டபடி முகாம்கள் பல இடங்களில் நடைபெறவில்லை தமிழ்நாட்டில் பெண்களின் உழைப்புக்கு அங்கீகாரம் அளிக்கும் வகையிலும் அவர்கள் பொருளாதார ரீதியாக வலிமையுடன் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் தொடங்கப்பட்டது இதில் பயனாளர்களாக இணைக்கப்பட்ட பெண்களுக்கு மாதம் தோறும் ஆயிரம் ரூபாய் அவர்களது வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது தமிழ்நாட்டில் சுமார் இரண்டு கோடியே முப்பது லட்சம் குடும்ப அட்டைகள் உள்ளன தமிழக அரசு அறிவித்த பொருளாதார தகுதிகளை எட்டியவர்கள் மட்டுமே கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் பயனாளர்களாக இணைக்கப்படுகின்றனர் அந்த வகையில் தற்போது ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேர் பயன்பெற்று வருகின்றனர் பொருளாதார தகுதிகளை எட்டியும் விண்ணப்பிக்காத நிராகரிக்கப்பட்ட பெண்கள் எப்போது திட்டத்தில் இணைக்கப்படுவோம் என்ற கேள்வியை எழுப்பி வந்தனர் தங்களது தொகுதிகளில் பெண்கள் எழுப்பிய கேள்விகளை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி உறுப்பினர்கள் முன்வைத்தனர் இதைத் தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு கலைஞர் மகளிர் உருவந்தகை திட்டத்திற்கு புதியவர்களை இணைக்க விண்ணப்ப பதிவு முகாம்கள் நடைபெறும் என்று முதல்வர் ஸ்டாலின் அறிவித்தார் தமிழ்நாடு முழுவதும் ஒன்பதாயிரம் இடங்களில் நடைபெறும் என்றும் இணையாதவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விண்ணப்பித்துக் கொள்ள அறிவுறுத்தப்பட்டது அரசு அறிவித்த ஜூன் நான்காம் தேதி பல இடங்களில் மக்கள் தங்கள் பகுதியில் உள்ள ரேஷன் கடைகளிலும் இ சேவை மையங்களிலும் அணுகி மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்க கோரினர் ஆனால் தங்களுக்கு இன்னும் இது தொடர்பான அறிவிப்பு வரவில்லை என்று கூறினர் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் மறு விண்ணப்ப பதிவு எப்போது நடைபெறும் என்று இ சேவை மையங்கள் தொடர்பு கொண்டு கேட்ட போது அரசு தரப்பிடமிருந்து இது தொடர்பாக எங்களுக்கு எந்த தகவலும் தெரிவிக்கப்படவில்லை ஒரு வாரம் கழித்து தொடர்பு கொள்ளுங்கள் என்று கூறினர் தமிழக அரசு விண்ணப்ப பதிவு முகாம் தொடர்பாக விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்